بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, கிதாபுல் ஜனாயிஸ் அத்தியாயத்திலே எமது தொடரான அடுத்த தலைப்பு அல் முத்தவஃபா அல் முத்தல்லகா ரஜஇயத்தன், தலாக் ரஜஇ, ஒரு தலாக் இரு தலாக்கின் மூலமாக விவாகரத்து செய்யப்பட்ட பெண் மரணித்து விட்டால் கணவன் அவளை குளிப்பாட்டுவது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டுள்ளதா? கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, முத்தலாக் மூன்று தலாக் சொல்லப்பட்ட பெண்ணல்ல. தலாக்கில் இரண்டு வகை இருக்கிறது, தலாக் ரஜஇ, தலாக் பாயின். தலாக் ரஜஇ என்பது ஒரு தலாக் அல்லது இரண்டு தலாக்கின் மூ இரண்டு தலாக்கின் மூலம் விவாகரத்து செய்யப்பட்ட பெண்ணை பெண் திடீரென மரணமாகிவிட்டால் கணவன் அவளை குளிப்பாட்டலாமா என்று கேட்டால் ஆம், ஃபலா பஅஸ், தவறில்லை, குற்றமில்லை, வல்லாஹு ஆலம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, தகசீல் மையத் பில் மாஇ வ சித்ர் ஃபி ஜமீல் கஸ்லாத், குளிப்பாட்டுதல் அனைத்திலையும், குளிப்பாட்டுவது ஆரம்பத்திலிருந்து அனைத்து நிலைகளிலும் தண்ணீரினாலும் இழந்த இலையினாலும் கலக்கப்பட்ட நீரை கொண்டு குளிப்பாட்டுதல் சம்பந்தமாக உம்மு அத்தியார் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்ற ஹதீஸிலே தெளிவாக வந்திருக்கிறது. அவர்கள் தண்ணீரினாலும் இழந்த இலையினாலும் ஃபி ஜமீல் கஸ்லாத் அனைத்து கழுகுதலிலும் அவர்கள் குளிப்பாட்டுதலிலும் குளிப்பாட்டினார்கள். அவர்கள் வலது பக்கமாக, மையத்தின் வலது பக்கமாக ஆரம்பித்தார்கள். அதிலும் குறிப்பாக ஒது செய்யும் இடங்களை ஆரம்பித்தார்கள். அதில் இருக்கின்ற அசுத்தங்களை நீக்குவது கொண்டு அவர்கள் அதை செய்தார்கள். தூய்மையாகின்ற அளவுக்கு தண்ணீரும் இழந்த இலையும் கலந்த நீரினால் குளிப்பாட்டினார்கள். ஆனால் சவர்க்காரம், ஷம் ஷம்பு அதல்லாத வேறு பொருட்களை பால் தேவையாகாது. ஆனால் இழந்த இலை என்னால் அசுத்தத்தை நீக்குவது போதுமையாக திருப்திகரமாக இல்லையானால் சாபூன், சவர்க்காரம், ஷாம்பு போன்றவற்றை கொண்டு சுத்தம் செய்வதிலே எந்த விதமான தவறும் கிடையாது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, கடைசியாக குளி குளிப்பாட்டுவதிலே கற்பூரம் கலந்து குளிப்பாட்டுவதும் மார்க்கமாக்கப்பட்டிருக்கிறது. மேற்கூறப்பட்ட ஹதீஸிலே அந்த செய்தி வந்திருக்கிறது. உம்மு அத்தியார் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்ற ஹதீஸ் சஹீஹானது. அது போன்ற வேறு பல ஹதீஸிலும் வந்திருக்கின்றன. மேலும் ஹல் யுஸ்தஹப்பு கஸ்ஸு ஷாரிபில் மையத் வ கலுமு அலுஃபாரிஹி, மரணித்தவருடைய மீசையை கத்தரிப்பது, அவருடைய நகங்களை கத்தரிப்பது விரும்பத்தக்கதா இல்லையா என்று முன்வைக்கப்பட்ட கேள்விக்கு பதிலாக அவ்விரண்டையும் கத்தரிப்பது, நகத்தை வெட்டுவது அனுமதிக்கப்பட்டுள்ளது, முஸ்தஹப் விரும்பத்தக்கது. அதே நேரத்திலே ஆனத் முடி, மர்மஸ்தானத்தை சுற்றிருக்கின்ற முடிகள், அது ஆணா இருக்கலாம் பெண்ணா இருக்கலாம், கமக்காட்டு முடியை பிடுங்குவது இது மார்க்கமாக்கப்பட்டதற்கு நாம் எந்த விதமான ஆதாரத்தையும் அறிய முடியாமல் இருக்கின்றது. ஆகவே இவைகளை விடுவதுதான் ஏற்றமானது. அது மறைவான விடயம், வெளிப்படையானது நகம் மீசை போன்று வெளிப்படையானதல்ல, அது மறைவான இடத்தில் இருப்பதனால் அதை விடுவதுதான் ஏற்றமானது. அடுத்ததாக மா ஹுக்மு ஹல்கில் ஆனத்தி வல் ஹிதான், கத்தனா செய்யப்படாத நிலையில் மரணித்திருந்தால், ஆனத்து முடி வளர்ந்திருந்தால், மர்மஸ்தான முடிகள் வளர்ந்திருந்தால் அதை ஹல்கு செய்வது, சிரைப்பது, மலிப்பது மார்க்கமாக்கப்பட்டுள்ளதா என்று கேட்டால் ஃபலா யுஸ்ரஉ ஃபி ஃபி அலிஹிமா ஃபலா யுஸ்ரஉ ஃபி அலுஹுமா ஃபி ஹக்கில் மையத், மையத்துடைய கடமையிலே அதை அவ்விரண்டையும் செய்வது மார்க்கமாக்கப்படவில்லை. காரணம் லதமி தலீல் அதாலிக்க, அதற்கு எந்த விதமான ஆதாரமும் இல்லை. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.